அது சில நேரம் 1000 கிலோவும் வரும்.
ஒரு
இங்கே வாக்க தெரியாது. இப்போ சோழ காத்துக்கு இங்கே பார்த்தால் சீராவளவும் கடலுக்கும் பெரிய கடலில் ஓடும்.
கடல் அமைதியா இருக்கும். ஆ
பிரட்டும் போட்டு 3-4 மணிக்கு போய் சாமம் 12 மணி 1 மணிக்கு வந்து தெரிச்சு பிடிக்க ஆக்கெல்லாம் போட்ட போடுவோம்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் எல்லாம் முந்தி மயிலத்தீர பெரிய பெரிய வள்ளம் பெரிய இதைகள்ல எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
இது வந்து இப்போ 150 ரூபா கிலோ. இது வந்து 500 ரூபா கிலோ.
இது கீரை மீன்.
இது விலை கூட 500 ரூபா கிலோ.
கீரை மீன் விலை கூடாது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் ப்ளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பொலிகண்டி கடற்கரை பகுதியில் பிடிபட்ட மீன்கள் அதைத்தான் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொலிகண்டி கடற்கரை பகுதியில் அதிகளவில் கீரை மீன்கள், அதை விட சூடை மீன்கள் பிடிபட்டது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எஸ்பி சீலன் ப்ளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி உறவுகளே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து என்ன ஐயா இப்போ தலையெல்லாம் மிஞ்சிருக்கு, ஏன் அப்படி?
இது நல்ல பிஞ்சா இது ஒரு உதரைக்க
தம்பி
ஆ
கண்ணிலக சூட முதரைக்க பிய்யும்.
ஆ உதரைக்கு. ஆ
பிஞ்சால் இப்போ இது இனி
செய்தாரம் கவிதை எந்த விஷயத்திலும்
ஆ
வெட்டி போட்டு கருவாடு வெட்டி போட்டு
செய்தாரம்ன்றது ஒன்று கழிவு இருக்குதானே.
ஆ
கருவாடு போட்டு போட்டு சரி.
ஆ
இப்போ முழிச்சூடியே நாங்கள் இப்படி வெட்டி போட்டு இப்படி போடுறோம்.
நாங்கள் தம்பி
நான் பிஞ்ச
ஆ
மீன் பழத்தே இல்லை.
சூடியே இப்படி வெட்டி போட்டு இப்படி போடுறோம். அப்போ கருவாடு இப்போ கருவாடு விற்கிறதான்.
ஆ இது வந்து கறிக்கு இப்போ விற்க மாட்டோம், கருவாட்டு தானே? என்ன கருவாட்டு தான்.
இது கருவாடு போட்டு விற்கிறது.
ஆ தலைக்கு தலை பிஞ்சு அது என்ன?
தலை பிஞ்சா
இப்போ சாதாரணமாக வந்து இப்போ தலை பிஞ்சு வேற பிரிக்க என்ன?
உதரைக்க பிய்யும் செய்வலாம் பிஞ்சை சூடு பிஞ்சு சூடு என்ன ஒரு வேறு வேறு கொஞ்சம் அந்த எடுத்துக்கொண்டு அவர் கருவாடு போட்டு கொழம்புக்கு தானே அனுப்புகிறோம்.
ஆ ஆ ஆ
தலை மீன்
மீன் உதரைக்கு அடிக்கல இப்படி கொழுப்பட்டு கிடக்குமே லேட்டாக அடிக்க அது தலை கொழுவினதில் தானே கொஞ்சம் மீன் பிய்யும்.
ஆ ஆ
நாங்கள்
பிஞ்சதே அப்படியே கருவாட்டுக்கு போகும்.
வேணும் பிடிக்கவே இல்லை.
அது தானாக பிய்யும்.
ஆ இப்போ இந்த பகுதியில் வந்து இப்போ இது சூடு தான் தொடர்ந்து நடக்குது என்ன?
சூடம் சூடம் கீரை
கீரை மீனும் என்ன?
மற்றும்படி பெருசாக
இது வந்து இப்போ வந்து என்ன இப்போ சூட மீனுக்கும் கீரை மீனுக்கும் இந்த விலையை ஒரே மாதிரி விலையோ இல்லாட்டி ஒவ்வொரு வர வர என்ன?
இல்லை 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 விலை வேறு. இது கொஞ்சம் பெரிய கண், இது கொஞ்சம் சின்ன கண்.
ஆ ஆ
பெரிய கண்ணாண்டா படும், இதிலே படும் சின்ன மீன் படும்.
ஆ ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மீனும் ஒரே மாதிரி இருக்குது பார்க்க.
சின்ன ஒரே மாதிரி இருக்கா?
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் பார்க்க என்ன?
இது வந்து இப்போ 150 ரூபா கிலோ, இது வந்து 500 ரூபா கிலோ.
இது கீரை மீனும் கீரை மீன் விலை கூடவே
இது இதே ஒரு 500 ரூபா கிலோ. இது இது வந்து அவ்வளோ வித்தியாசம்.
180 500 என்ன அவ்வளோ வித்தியாசம்
ஏன்னா இது மீன் வந்து எல்லாத்துக்கும் பொருத்தமான மீன் சாப்பாட்டு.
கீரை மீனும்.
அதனால தான் அந்த விலை
ஆ
500 ரூபா.
இப்போ போகிறத இப்போ இந்த நேற்று
இல்லை இல்லை இல்லை, போகிறது நாங்கள் பிடிக்க அப்புறம் 2 மணி 3 மணிக்கு போவோம்.
போவீங்க என்ன? ஆ
2 மணி 3 மணி போட்டு 6 மணிக்கு வந்து 6 7 கடையில் வந்து
6 மணிக்கு. ஆ
அதுக்கிடையில பட்டு
பட்டுரும் என்ன? இப்போ சாதாரணமாக வந்து இப்போ வந்து ஒரு போட் போய் வரைக்கும் எத்தனை கிலோ கணக்கில் இப்போ படுது சாதாரணமாக இங்கே?
இப்போ சாதாரண இப்போ தற்பொழுது 100, 150, 200, 300 கிலோ வரும் வரும் 400 கிலோ.
அப்படியும் என்ன? ஆ வரும். அப்போ இந்த விலையில வந்து மற்ற பெரிய மீன் ஒன்றும் வராது என்ன?
பெரிய மீன் படா
வராது என்ன?
கிழிச்சு கொண்டு போ,
பிச்சு கொண்டு
ஆ போய் என்ன?
நிறைய கிழிச்சு கொண்டு ஓடி.
ஆ ஆ
அது அதுக்கு அதுக்கு வந்து கண்பாடு இருக்குது. பெரிய மீனுக்கு பெரிய பெரிய கண்பாடு இருக்குது. இனி அது இந்த டெம்பர் கூடுன விலை இருக்குது.
ஓ
அப்படி கேட்க பிக்காது.
ஆ அந்த விலையா?
இது வந்து 2 இலையாண்டா அது வந்து 15 ரூபா.
ஆ அப்படி.
அப்போ மீன் டிக்கா போய்க்கல அது விற்காது. இது டுக்கோன்னு பிச்சு கொண்டு வரும். இதுதான்
இப்போ நான் இதில் வந்த அப்புறம் கூட பார்த்தேன்னா ரெண்டு மீன் வந்து ஒரு மீன் சின்ன வந்து ஒன்று பெருசாக இருந்தது. நான் நினச்சேன் ரெண்டும் சூடு தான், அந்த ஒன்று பெருசு ஒன்று சின்ன நினச்சேன்.
இல்லை இல்லை, இது கீரை.
ஆ.
இது வேறு, அது வேறு. பாருங்க, இது இவ்வளோ வித்தியாசம்.
ஓ.
இது இவ்வளோ பெருசு.
ஆ.
இது அது ஆனால் சுவையும் கூட இதுதான். பாருங்க, இது 500 ரூபா, அது 150 ரூபாண்டா. பாருங்க, இவ்வளோ இங்கே போகுது காசு.
அதான் என்ன அவ்வளோ வித்தியாசம் என்ன?
ம். இது வந்து கருவாட்டுக்கு தான் கொடுக்குறோம்.
ஆ.
இப்போதான் கருவாட்டுக்கு, அரிசி குழம்புக்கு, அரிசிக்கு தான் போகுது.
தம்பி, இந்த பெரிய உரி அள்ளி கூட போடு.
எல்லாம் தெரிஞ்சது தானே?
ஓ, ஆ தெரியும்.
ஓ சரி, எல்லாம் தெரிஞ்சாச்சு. இன்னும் அள்ளி போட்டு வச்சு.
போடவே இல்லை கூட.
சும்மா இழுக்க.
இதை கொண்டு வைங்க, கழுவி போட்டு.
இது வந்து இப்போ என்ன சூட மீன்? அது கீரை மீன்.
இது கீரை மீன்.
ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி என்ன?
எங்கள்கிட்ட சொந்த இடம் இல்லை.
அப்போ மயிலட்டியா?
இது எங்களை மயிலிட்டி பலாங்க மயிலிட்டி எங்களோட இடம் விட இல்லை.
மயிலட்டி. ஆ ஆ
ஏர்போர்ட்டுக்கு நேரே ரோடு.
எனக்கு தொழில் வளர்க்கிறேன் எல்லாம் வேற.
வேறு ரெண்டும் ஒரே மாதிரி என்ன? சூடை கீரை மீன் ஒரே மாதிரி என்ன?
இது கொஞ்சம்
எங்களுக்கு தெரியல பார்க்க.
சூட கொஞ்சம் சப்ப சப்ப.
ஆ
தற்சமயம் சூட 150 போகுது.
ஓ இது
இது 400, 600 வித்துக்கு 400.
400 400 தான்.
கொஞ்சம் கூட கூட பட குறை.
ஆ இப்போ வந்து ஏன் இப்போ இந்த ரெண்டு மீன் தான் இங்கே அதிகமாக பிடிக்கிறதோ?
இல்லை, இது ஒரு சீசன் சார்.
சீசனை தான் இப்போ சீசன்.
இது இப்போ இந்த சீசன் தான்.
எத்தனை மாதத்துக்கு இந்த சீசன் இருக்கு?
சோளா கடும் சோளா காற்று வைகாசி அந்த காற்று கணக்கு இருக்கலாம்.
ஓ
இதுவும் கொஞ்சம் வேற போகும்.
அங்கே போகணும். ஆ
ஓ, இது இப்போ சீசன் இருக்கா? நான் மீன் இப்போ தான் இப்போ இல்லை ஒரு மாதமாக இப்போ போடுது.
ஆ
ஒரு மாதம்
சூட மீனும் கீரை மீனும் ரெண்டும் ஒரே சீசன்லாம் படுறது அப்படியோ?
சூட அதை எப்பவும் பட்டு இருக்கு.
எந்த நேரம் படும்? எப்பவும் படம் என்ன?
குறைஞ்ச கூடி படும்.
ஆ ஒரு
இது ஒரே படம். இது அந்த சீசனு தான்.
சீசனுக்கு.
எத்தனை மாதத்துக்கு இந்த சீசன் இருக்கும் இப்போ இது கீரை மீன்?
இது இப்போ நீ இந்த சோள காற்று இப்போ வருமில்லை, இப்போ வைகாசி பங்குனி சித்திரை அது மட்டும் தான் ஒன்று இருக்கு.
ஓ ஓ ஓ இருக்கும்.
இந்த சீருக்கு தான் அங்கே இது ஆக கரையை கெஞ்சதுக்கு வராது.
ஆ இப்போ இந்த பகுதியில் வந்து இந்த மீனெல்லாம் கூட பிடி வர்றதோ பெருசாக பிடிக்கிறது.
தற்சமயம் இப்போ நாங்கள் எல்லாம் முந்தி மயிலட்டீர பெரிய பெரிய வள்ளம் பெரிய மீன் இதே வள்ளம் எங்களுக்கு தெரியாது.
ஆ ஓ
இப்போ அந்த தொழிலெல்லாம் குறைஞ்சு போச்சு.
குறைஞ்சது.
வள்ளங்கள்லாம் வித்துட்டோம்.
ஆ
இப்போ இதுதான் கடைசி தொழில். இந்த சூட விலையும் இதுகள்.
இப்போ இந்த மீன் ஐயா வந்து கறிக்கு மட்டும்தான் நடக்கிறது, இல்லை கருவாட்டும் போடுறதோ?
ஓ, கருவாடம் போடுவாங்க கொஞ்சம் இரவில்.
கருவாடும் போடுறது. இப்போ இது இப்படி அங்கே குழம்பு போதும்.
இது குழம்பு போகுது. சில நேரம் இதே கூடுதலாக டிராவல போகிறது இந்த தொழிலுக்கு. சரி, இது பின்னேரம் போய் 5 மணியா 3 மணி 4 மணிக்கு போய் கொடுத்து சாமத்தில் வாரது.
ஓ ஓ
இந்த தொழில் கூடுதலாக அப்போ தான் இரவு தொழில் தான்.
இது கீரை மீனும்.
ஓ, இது 12 மணி 11 12 1 மணி 2 மணிக்கு வரும்.
ஆ அப்போ தான் போகிறதோ?
இல்லை, அப்போ தான் வருவினம் பின்னேரம் போகிறது.
பின்னரம் போகிறது.
மற்றது இது சாமத்தில் 12 1 மணிக்கு போனால் அப்புறம் பின்னேரம் இந்த இப்படியே வருது.
ஆ அப்படி வர்றதா?
அதுதான் அந்த உயிர். இப்போ சாமத்தில் இந்த பின்னேரம் போய் இரவில் கொஞ்சம் அந்த மீன் பழுதா.
ஆ அந்த நேரத்தில் படம் முடியும்.
ஓ, அது அந்த பொழுது படுற அந்த செக்கர், பொழுது படுற செக்கருக்கான் கூடுதலாக படும்.
ஆ ஆ அப்படியா?
நிலவு படுற.
ஆ
இது இப்போ விடியப்புறம் விடியேக்கா அந்த மீன் கூடுதலாக படும்.
முடிய கீரை மீனா?
இப்போ என்ன இப்போ 8:30 9 தானே வந்தவன்.
ஆ
அப்போ அதுதான் அந்த நல்லா இருக்கு.
ஆ பழம் சாப்பிடுவோம்.
இரவு வந்தால் கொஞ்சம் இல்லை சிவத்து.
என்ன இது என்ன மீன் ஐயா? சோறையா இருக்கு.
இது சுவாப்பாருன்றது செம்பாருன்னுவாங்க. அது கன பேர் சொல்லுவாங்க.
ஆ இது சும்மா என்ன ஒன்று ஒன்று பெருமை அப்படியோ?
இது இல்லை, இதுவும் கணக்கப்படும், இப்படி படாது.
ஆ இந்த விலைக்கு எப்படி மீன் பெருமை என்ன?
சில நேரத்தில் படும். ஓ, இந்த மீன் வரும். இதுதான் இந்த கணக்க வரும்.
ஆ
மற்றது சும்மா வேறு இந்த சீலாவுகள் அது எழுதல் வரும்.
சூடு எதுக்கு வராது என்ன?
சூட நேற்று முதல் நாள்லாம் சூடு தான்.
ஆ
இது இந்த வலை சூட வலையும் கீரை மீன் வலையும் எல்லாம் சேர்ந்த கண்பாடு தான்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான்.
இது சூடையும் படும். ஏன்னா தெரிக்கிறதுக்கு கரைச்சல் சூடை சூட வலையண்டா தெரிக்க விழும்.
ஆ
இது ஒவ்வொன்றா கழட்டும்.
விழுமோ? எடுக்கணுமா? ஆ
இந்த மீன்கள் இரண் குழந்தை பிள்ளை இதுகளுக்கு
கொஞ்சம் குழம்பு நல்லா இருக்கும்.
கூடக்கூடாதோ?
கொடுக்கக்கூடாது.
ஆ ஐயா, இப்போ இந்த வலையை வந்து இப்போ இழுத்து இதுக்கு விட்டுருக்கல்லோ, என்னது கழுவுறோக்கோ?
ஊத்த விடணும்.
ஆ ஓ மீன் அப்போ இப்போ கழுவி போட்டு தான் இப்போ இந்த போர்டில் ஏற்றுறது.
ஊத்தி என்ன மீன் படாது. உடனே உடனே கழுவி கழுவி மீன் கணக்கப்பட்ட இதற்கு அந்த மனம் இல்லை.
ஓ ஓ அதுக்கு மற்ற மீன் பெறாது.
அப்போ அங்கே மீன் வரும். அப்போ ஒரு நாளும் அலம்பு ஒரு நாளும் அலம்ப மாட்டாங்க. ஊற்றி என்ன தான் அலம்பு.
ஆ அப்போ இது
நாங்களும் போக மாட்டாங்க. எதை கணக்கள் சனிக்கிழமை போகிற இல்லை.
ஓ ஆ ஞாயிறு.
அப்போ அலம்பி தான் வைக்கிறோம்.
ஆ இது வந்து அலம்பி வச்சு போட்டு இனி எப்போ?
உயிரை வைக்கணும். உயிரை வச்சு போட்டு அப்புறம் பின்னரம் ஏற்றி நாளை
ஆ அப்படி செய்கிறேன்.
இங்கே பெரிய மீன் பிடிக்கிறது இல்லையோ?
இப்போ பெரிய மீன் குறைஞ்சி போச்சு. அந்த தொழிலெல்லாம் கையை முந்தி இந்த ஊர் ஆட்கள் முந்தி வெள்ளங்கள் வச்சு ஐஸ் அடிச்சு எல்லாம்.
குறைஞ்சி பெரிய மீன் பிடிச்சது. இப்போ இந்த பகுதிக்குள்ள
இப்போ இதுக்கு கூடுதலாக முக்காவாசியும் 90% பெருசு எல்லாம் கையை விட்டாங்க. இந்த சின்ன போட்டுகள் இந்த தொழில
எத்தனை போட்டு வந்து நிற்கிது?
100 போட்டு கிடக்குது.
100 போட்டு. 100 போட்டுன்னு சொன்னால் எல்லாமே இப்படி சின்ன மீன் தொழிலா?
சின்ன மீன் தான், கூடுதலாக சின்ன மீன் தானே.
சின்ன மீன் தொழில் தான். இப்போ எத்தனை மணிக்கு சாதாரண இந்த சீசனில் நீங்கள் போவீங்க மீன் இதுக்கு?
அது இவ இந்த தொழில், இந்த கீரை மீன் தொழில் கூடுதலாக பின்னர் தான் போகிறது.
ஓ ஆ ஓ
3-4 மணிக்கு போய் சாமம் 12 மணி 1 மணிக்கு வந்து தெரிச்சு விடிய ஆக்கள்லாம் போட்டு போடுவோம்.
ஆ ஆ
சில நேரத்தில் இந்த விடியப்புறம் வர்ற மீனுக்கு போகிறது.
ஆ அப்படியா? அவர்கள்
விடியப்புறம் வந்தால் 12 மணி 10:30 12 1 மணிக்கு போய் விடிய பொழுது குறைக்க அந்த மீன் கூட படுறது.
ஆ ஆ
அந்த 5 8 9 மணிக்கு வருவீங்க வந்து
இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து இப்போ ஒரு போர்டில் போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு போர்டில் வந்து சராசரி எத்தனை கிலோ கிட்ட வரும்? சும்மா பிடிபடுமோ?
மீனும் அது கடல் தொழில் மீனை சொல்லிடாது.
இப்போ இந்த சீசனில் போய்க்க ஒரு
800 அது சில நேரம் 1000 கிலோவும் வரும், 10 கிலோவும் வரும்.
10 கிலோ என்ன சொல்லலாம் என்ன?
கடல் தொழில் ஒரு காலம் சொல்லிடலாம், எனக்கு படும்.
ஆனால் பறவைக்கு ஏற்ற மாதிரி விலை கூடி குறையும் என்ன?
எல்லாருக்கும் அப்படி எல்லாருக்கும் 1000 கிலோ அப்படி படாது.
படாது.
ஒரு ஆள் 2 பேருக்கு படும், மற்ற இல்லாமல் வரும்.
ம் ஆ
எல்லாருக்கும் ஒரே 1000 கிலோ படாது.
ஆ
இப்போ கொஞ்சம் காற்றுகள் சீராக போச்சு, கொஞ்சம் குறைவு.
ஓ ஓ
அந்த தை மாதம் மார்கழி அதுக்கும் கடல் அடிக்கும். அப்போ இதுக்கு யாரும் ஒரு ஆட்கள் கொஞ்சம் திறமைசாலிகள் தான் போவாங்க, கடலோடும் இல்லை இதுக்கு.
ஆ ஓ அறிவிப்பு எல்லாம் மாறுது, போகக்கூடாது அறிவிப்பு எல்லாம் மாறுது.
இப்போ இனி எல்லாம் போட்டு உடைஞ்சு இதுக்கு வந்து உடையும் போட்டு இனி அவ்வளோ உடையிற அளவுக்கு வராது.
ஆ இல்லை.
சோழ காற்று வந்தால் இங்கே பிரச்சனை இல்லை, கடலுக்கான் கவுள் அங்கே உயரும்.
ஆ ஆ ஆ அங்கே
அது கடல் அதில் இப்படியே போகும். காற்று இல்லை இங்கே பார்த்தா இப்போ சும்மா கடல் ஓட இல்லை, அங்கே பார்த்தா கடல் ஓடும்.
ஓடுமா?
அப்போ போட்டு இங்கே பார்க்க தெரியாது.
இங்கே வந்து பார்க்க தெரியா என்ன?
இப்போ சோழ காற்றுக்கு இங்கே பார்த்தால் சீராகவும் கடலுக்கும் பெரிய கடலில் ஓடும், பிரட்டும் போட்டு.
கடல் அமைதியாக இருக்கு. ஆ
அதே மாதிரி இந்த இதுக்கு வாடை காற்றுக்கு இங்கே இதுக்காக கடல் ஓடும், அங்கேயும் ஓடும் பெரிய கடல்.
ஆ இப்போ எத்தனை மணிக்கு விடிய எல்லாம் வந்து நீங்கள் வந்து இறக்கி போகுது போட்?
இவங்க இப்போ 8:30 மணிக்கு தான் வந்தோம்.
வந்தது என்ன? ஆ.
தூரம் இல்லை கடல் தூரம்.
தூரம் என்ன?
சூடா எங்க இதுக்குள்ள இதுல போட்டு தெரியுது தான்.
ஆ. ஆ.